அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன்னார்குடி டு பட்டுக்கோட்டை ரோட்டில் பாலதண்டாயுதபாணி திருக்கோயில் பாருங்கள். முருகர் பாலதண்டாயுதபாணி இவர் தான். இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா நீங்கள் வந்து திருமண தடை நீங்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் வேண்டியவங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். உங்கள் வீட்டில் குடும்ப விருத்தி பெருகி உங்களுக்கு வந்து செல்வம் செழிப்பாக நல்ல விதமாக இருக்கலாம். அப்படியே அருமையான கோவில் இந்த பாலதண்டாயுதபாணி திருக்கோவில். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு கண் திருஷ்டி எதுவும் உங்கள் வீட்டில் இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து வழிபடுங்க. இந்த முருகர் உங்கள் அனைத்து குறைகளையும் நிவர்த்தி செய்வார். இங்கே பாருங்கள், இப்போ 2023 தான் இது வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், சிதம்பர சுவாமி அவர்களுடைய மடமும் பின்னாடி இருக்குது. அதையும் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தரிசிச்சுட்டு போகலாம். மேலத்திருப்பாலக்குடிங்கிற கிராமத்தில் தான் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கு. கண்டிப்பாக வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போங்க. நன்றி.